எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துருவோம். இந்த வார்த்தையிலேயே உண்மை இருக்குது. நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை அப்படின்னா நீ எந்த இடத்த நினைச்சா முக்தி கிடைக்கும்? யோகம் பண்ண தேவையில்ல, கடுமையான பயிற்சி பண்ண தேவையில்ல, விரதம் இருக்க தேவையில்ல அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே தோணலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரும் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, நீ எந்த இடத்த நினைக்கிறியோ அந்த இடத்துல முக்தி என்ற ஒரு தன்மை ஒன்று இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் தான் உன்னோட பிரெயின். நீ வேற எந்தெந்த பொருளையும் நீ நினச்சி முக்தி தேடி நின்றீன்னு வச்சுங்களேன், அந்த உருவம் தான் முன்னாடி வந்து நின்று டான்ஸ் ஆடிக்கினே இருக்கும். அப்போ அந்த உருவத்தோட கண்ணு தெரியும், மூக்கு தெரியும், வாய் தெரியும், லொட்டு தெரியும், லொசுக்கு தெரியும், எல்லாமே தெரிஞ்சுன்னு அது கூட பேசிக்கின்னு பழகிக்கின்னு அது கூட விளையாடின்னு இருப்ப. எனக்கு சாமி வந்துச்சு, என் முன்னாடி வந்து ஆடிச்சு. உன் எண்ணங்கள் தான் உருவாக்கி வச்சுக்குது. ஆற்றல் அலைவரிசை இருக்குது தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அது இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த மாதிரி நீ சங்கல்பம் பண்ணிக்கின்னு வெளியே உருவத்தை தேடிக்கின்னு ஒரு பொருளை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அப்படியே தியானம் பண்ணி தவம் பண்ணிக்கின்னு அப்படி இருந்தீங்கன்னா அது உனக்கு போதுமான முக்தியாக இருக்காது. அது கிட்டத்தட்ட ஆறாவது ஸ்டேஜ் ஏழாவது ஸ்டேஜ் வரைக்கும் தான் எடுத்துன்னு போக முடியும். எட்டாவது ஒன்பதாவது ஸ்டேஜ் அதால் கொண்டு போய் காட்ட முடியாது. மன மயக்கத்தில் மாட்டி திருப்பி நீ அந்த மாயையிலே சுற்றிக்கினே இருக்கணும், மன மயக்கத்திலே சுற்றிக்கிட்டே இருக்கணும். நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை அவர் எங்கே இருக்கிறாருன்னா உன்னோட மூளை தான். உன் மூளையில் இருக்கிற ஒரு பகுதியை நீ நினச்சினா தினமும் அதுக்கு நீ நினச்சி நினச்சி உன்னோட எண்ணங்கள் அலைகள் எண்ணங்கள் மூலமாக அதை நீ பார்த்துக்கிட்டே இருந்தீன்னா உனக்கு ஒரு கட்டத்தில் அதுவே பழக்கமாகி அதே முக்தி ஆகிடும். அதுவே சில டைமென்ஷன் அலைவரிசைக்குள்ளே உன்னை கொண்டு போய் சேர்க்கும். உன்னோட வாகனமே உன்னோட மூளை. இதான் சிவனோட வாகனம் நந்தின்றாங்கல்ல, அதே தான் ஒவ்வொரு உயிரோட வாகனமும் ஒவ்வொரு மூளை. இந்த மூளை கூட நான் பேசுனா எல்லாம் சிரிப்பாங்க. இந்த மூளை கூட பழகுனா எல்லாம் சிரிப்பாங்க. ஏன்னா என்னடா அவன் பைத்தியக்கார மாதிரி பேசுகிறான்னு. உண்மை அப்படி பொய், அது பொய். அது உன் மூளை கூட பேசினாதான் உன் மூளையில் இருக்கிற மனசு, அதால் ஆழ் மனசு வேறு, புற மனசு வேறு. புற மனசு ஆழ் மனசுக்கிட்ட பேசினாதான் உன்னுடைய நிலைத்தன்மை அதுக்கு புரியும். இல்லை அது ஒரு டைமென்ஷனில் எங்கே இருக்கும், நீ ஒரு டைமென்ஷனில் எங்கே இருப்ப. தேவையில்லாதான் கணக்கு பொண்ணு இருப்பீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போது நினைத்தாலே முக்தி தரும் எதுனா உன்னோட மூளை. அப்போது உனக்கு என்ன தேவையோ சரியான இடத்த பார்த்து, உன் மூளையில் சரியான ஒரு இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்த பார்த்து நீ வேணுனா, அந்த இடத்த பார்த்து நீ வணங்குனீன்னா உன்னோட நினைவுகள் ஆசைகள் நிறைவேறும்.
அது எந்த மாதிரி ஆசையாக இருந்தாலும் காலதாமதமாகுமே தவிர நிறைவேறாமல் விடாது. ஏன்னா உன்னோட எண்ணங்களுக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சாலும் அனுபவிக்கலாம், இல்லை போயிட்டு வந்து கூட அனுபவிக்கலாம் அனுபவிக்கலாம். உன் ஆசையை உன் எண்ணங்களை பொறுத்து இருக்குது. ஆனால் நினைக்கிற இடம் சிரஞ்சீவியாக இருக்கணும், நிலைத்தவனாக இருக்கணுன்ற ஒரு கோரிக்கையை வச்சு அந்த இடத்த பார்த்து நீங்கள் வணங்குங்க. அது எந்த இடம்னு நான் சொல்ல முடியாது. என் வியூ என் மொத்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிடும் அது எந்த இடம்னு. அப்போது உங்களோட வாகனம் எதுனா மூளை. நன்றி, வணக்கம்.